கிறிஸ்தவ வாழ்வு மகிழ்ச்சியுடனும் சுத்தமுள்ள இருதயத்துடனும் இருக்க வேண்டும். உள்ளம் சுத்தமாக இருந்தால் வெளிப்புறமும் கிறிஸ்துவை பிரதிபலிக்கும். புனித பிலிப் நேரி. கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திரு அவையோடு இணைந்து பொது காலத்தின் 21ஆம் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே மத்தேயு நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 23 முதல் 26 வரை உள்ள அந்த இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மறைநூல் அறிஞர் பரிசேயர் வெளிப்புற சுத்தத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அவர்கள் சாப்பிடுவதற்கு முன்பு பாத்திரத்தை நன்றாக கழுவி உணவை சாப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளமோ கடவுளுக்கும் அவர்களுடைய வாழ்வுக்கும் மிகவும் வெகு தொலைவில் இருப்பதை ஆண்டவர் இயேசு இந்த நற்செய்தியின் வழியாக நமக்கு வெளிப்படுத்துகிறார். எனவே வெளிப்புற சுத்தத்தை காட்டிலும் உட்புற சுத்தம் முக்கியம். உட்புறம் தூய்மையாக இருக்கின்ற பொழுது வெளிப்புறம் தானாகவே தூய்மையாகும் என்பதை ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே நமக்கு வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கின்றார். இதை நான் சிறப்பாக இன்று அரசியல் துறையிலே பணி செய்யக்கூடியவர்களுடைய செயல்பாட்டோடும், அது மட்டும் இல்லாமல் அரசு அதிகாரிகள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும், சமய தலைவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும், நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பதை பற்றியும், பொருளாதாரத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள், எப்படி இரண்டு வகை மனநிலையோடு இருக்கிறார்கள் என்பதை நாம் இன்று சிறப்பாக சிந்திக்க இருக்கிறோம். எவ்வாறு மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய வாழ்வு இரு வகைப்பட்ட மனநிலை, வெளிப்படையாக நல்லவர்கள், ஆனால் அவர்கள் உள்ளம் கடவுளிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கிறது. அதை போலவே அரசியல்வாதிகள் மக்கள் முன்னால் நீதியையும் சேவையும் பற்றி பேசி தேர்தலில் வாக்குறுதி கொடுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உள்ளுக்குள் பேராசை, ஊழல், சுயநலம், மக்களுடைய பணத்தை சுரண்டுவது, இவ்வாறு பலவிதமான தீய செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது இவர்களுடைய மனநிலையும் மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. இரண்டாவதாக அரசு அதிகாரிகள் சட்டமும் ஒழுங்கும் காக்கும் வேலையை செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் உட்புறம் லஞ்சம், அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துதல், அதிகாரத்தின் மூலமாக மக்களை அடக்கி ஆளுதல் போன்ற செயல்பாடுகளை செய்கின்ற பொழுது இவர்களும் மறைநூல் அறிஞர் பரிசேயர்களைப் போலவே மனநிலை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். சமய தலைவர்கள் பக்தி, சடங்கு, போதனை, ஜெபம் ஆகியவற்றை நடத்துகிறார்கள். ஆனால் உள்ளத்தில் பெருமை, பேராசை, சுயநலம், அதை போலவே மக்களுடைய பணத்தை எப்படி சுரண்டுவது, மக்களுடைய வாழ்விலே பலவிதமான போராட்டங்களுக்கு உட்படுத்தக்கூடியவர்களாக ஒரு சில நேரங்களிலே சமய தலைவர்கள் இருக்கிறார்கள். இது மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய மனநிலையாக இருக்கிறது. நான்காவதாக நீதித்துறை. நீதியை காக்கும் முகமூடி வெளிப்புறத்தில், ஆனால் உட்புறம் லஞ்சம், பாகுபாடு, அதிகார அழுத்தம், அதை போலவே தீர்ப்பிலே அநியாய தீர்ப்பை கொடுப்பது, ஏழை மக்களை குறிப்பாக தாக்கக்கூடியவர்களாக, ஏழை மக்களை அடிமைப்படுத்தக்கூடியவர்களாக நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கின்ற பொழுது இவர்களும் இருவகைப்பட்ட மனநிலை. வெளிப்படையிலே பார்க்கின்ற பொழுது நீதியை கடைபிடிக்கக்கூடியவர்கள், ஆனால் உட்புறத்திலோ அங்கே அந்த ஏழைகளுக்குள்ள நீதியை கொடுக்காமல் அவர்களுக்கு அநீதியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஐந்தாவதாக பொருளாதாரத்துறை. சமூக பொறுப்பு, நற்பணி திட்டங்கள், நலன் பற்றிய விளம்பரங்களை வெளிப்படையாக சொல்வார்கள். ஆனால் தொழிலாளர்களை சுரண்டுதல், சுற்றுச்சூழலை அழித்தல், கருணையற்ற வியாபாரம் செய்தல், இது போன்ற செயல்பாடுகளை அவர்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவ்வாறு இருக்கின்ற பொழுது அவர்களும் மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய வாழ்வை வாழ்வாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆம், கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் எத்தகைய ஒரு மனநிலையோடு இருக்கிறோம்? இருவகை கொண்ட மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? வெளிப்புறத்திலே நல்ல தூய்மையானவர்களாக, வெளிப்புறத்திலே பார்ப்பதற்கு நாம் நன்றாக நம்மை அலங்காரம் செய்து பார்ப்பதற்கு மிகவும் அழகாக பிறரை கவரக்கூடிய விதத்திலே நாம் இருக்கிறோமா? அல்லது நாம் பிறரை கவர்வது நம்முடைய நீதியின் வழியாக, கருணையின் வழியாக, இரக்கத்தின் வழியாக, நல்ல செயல்கள் வழியாக நாம் ஆண்டவரை வாழ்வாக்குகிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களிலே ஒரு சிலர் மற்றவர்களிடம் பேசுகின்ற பொழுது அழகாக பேசுவார்கள், நல்ல வார்த்தைகளை சொல்வார்கள். ஆனால் உள்ளத்திலோ அவர்களை பற்றி ஒரு நயவஞ்சக எண்ணம், அவர்களை பழி வாங்க வேண்டும், அவர்களுக்கு எதிராக செயல்பட வேண்டும் என்கின்ற மனநிலையோடு உள்ளத்தில் ஒன்று வைத்து வெளியிலே பேசுகின்ற பொழுது அந்த செயல் ஆனது அது கடவுளுக்கு விரோதமாகவும் மறைநூல் அறிஞர் பரிசேயர்களுடைய வாழ்வைப் போலவே நம்முடைய வாழ்வும் இருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, இந்த நாளிலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் உட்புறத்தை தூய்மைப்படுத்தினால் தானாகவே வெளிப்புறம் தூய்மையாகும். எனவே நம்முடைய உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்துவோம். ஏனென்றால் நம்முடைய உள்ளத்திலிருந்தான் பரத்தமை, கெட்ட எண்ணம், ஒழுக்க நெறி இவை எல்லாமே நம்முடைய உள்ளத்திலிருந்து தான் வருகிறது. எனவே நம்முடைய உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்துகின்ற பொழுது எல்லாருமே மகிழ்ச்சியாகவும் எல்லாருமே அமைதியாகவும் சமாதானத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழ முடியும். எனவே இந்த நாளிலே அதற்கான அருள் வேண்டி நாம் இறைவனை நோக்கி மன்றாடுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.